உங்களுக்கோ இல்லை உங்க பேரண்ட்ஸ்க்கோ இல்லை உங்களோட சுத்தி இருக்கிறவங்களுக்கோ 70 வயசு தாண்டிருச்சா அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கான இன்சூரன்ஸ் கிடைக்கும். அதுதான் இந்திய அரசாங்கத்தோட ஆயுஷ்மான் கார்டு. இந்த ஆயுஷ்மான் கார்டு மூலமா என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும், இதை எப்படி நீங்க அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். நீங்க ஒரு இந்தியன் சிட்டிசனா இருக்கிறீங்க, 70 வயசு தாண்டுறீங்க அப்படிங்கும் பட்சத்துல ஆட்டோமேட்டிக்கா அரசாங்கத்தோட ஆயுஷ்மான் கார்டு உங்களுக்கு அப்ளிகபிள் ஆயிரும். இந்த கார்டின் அடிப்படையில் நீங்க 5 லட்ச ரூபாய் வரைக்கும் Health Insurance பெற முடியும். இந்த Health Insurance பெறறதுக்கு ஏஜ் மட்டும்தான் ஒரே கிரைட்டீரியா. அதை தாண்டி உங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் என்னவா இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஒரு கேஸ்ட், ரிலிஜியன் எதை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, 70 வயசு தாண்டினாலே இந்த கார்டுக்கு நீங்க எலிஜிபிள் ஆயிடுவீங்க. சரி, இப்போ இந்த ஆயுஷ்மான் கார்டை நான் எப்படி வாங்கிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுங்க. இதை நீங்க ஆயுஷ்மான் ஆப்பை டவுன்லோட் பண்ணி தாராளமா இதுல அப்ளை பண்ணலாம். இதுக்கு நீங்க முதல்ல ஆயுஷ்மான் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க அதுல ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க லாகின் பண்ணலாம். லாகின் பண்றதுக்கு உங்களோட ஆதார் கார்டு நம்பர் இருந்தா போதும், நீங்க அதை வச்சுட்டு லாகின் பண்ணலாம். ஸோ அதுக்கு உங்களோட ஆதார் கார்டோட டைப் ஆயிருக்கிற மொபைல் நம்பருக்கு OTP send பண்ணுவாங்க. அதை போட்டு நீங்க திருப்பியும் லாகின் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்க லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல eKYC complete பண்ணணும். eKYCயும் நீங்க ஆதார் கார்டு நம்பர், உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் எல்லாமே அதுல கொடுப்பாங்க. அதெல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு ஒரு முறை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க KYC verification பண்ணணும். அடுத்த ப்ராசஸ்ல ஜென்ரேட் ஆயுஷ்மான் வய வந்தனா கார்டு ஆன்லைன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்க. இந்த ப்ராசஸ் நீங்க முடிக்கிறதுக்கு உங்களோட டாக்குமெண்ட்ஸோ இல்ல அட்ரஸ் ப்ரூஃப்ஸோ அப்படி இல்லைன்னா உங்களோட இன்கம் டேக்ஸோ எதையுமே கேட்க மாட்டாங்க. எந்த டாக்குமெண்ட்ஸும் நீங்க அப்ளை பண்ணணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி சிம்பிள் ஸ்டெப்ஸ்ல இதை நீங்க ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இதை நீங்க ஜென்ரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கார்டு உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அதை சாஃப்ட் காப்பியா நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கார்டை பயன்படுத்தி இந்தியா முழுக்க இருக்கிற ஒரு சில பப்ளிக் அண்ட் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல உங்களால பணமே கெட்டாம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும். எந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இதை பயன்படுத்தி நீங்க ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும், உங்க சுத்தி இருக்கிற பகுதிகளில் என்னென்ன ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இது கூட டைப்ல இருக்கு அப்படிங்கறத கட்டாயம் இந்த வெப்சைட்லேயே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதை தெரிஞ்சுட்டு நீங்க அந்த ஹாஸ்பிட்டலை சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சுலபமா இதன் மூலமா ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இது இல்லாம உங்களுக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் கவரும் இதுல கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ஆனுவல் மெடிக்கல் கவர் தான். ஸோ ஒரு வருஷத்துக்கு நீங்க 5 லட்ச ரூபாய் வரைக்கும் இதுல கவரேஜ் எடுத்துக்க முடியும். இது கவர்மெண்ட் வழங்கக்கூடிய மற்ற இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸ் எல்லாம் தவிர்த்து 70 வயசு தாண்டின சிட்டிசன்ஸ்க்குன்னு எக்ஸ்க்ளூசிவா கொடுக்குறாங்க. ஸோ ஒருத்தங்களுக்கு வயசாகுது, 70 வயசு தாண்டுது அப்படின்னாலே அவங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை கண்டிப்பா ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனையா தான் இருக்கும். அதுல நிறைய பேர் ரெகுலரா டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்க இல்ல ரெகுலரா செக்அப் போறவங்களா தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில எந்த ஒரு எலிஜிபிலிட்டி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் வைக்காம எல்லாருக்குமே 70 வயசு தாண்டுனா இந்த மாதிரியான ஸ்கீம்ஸை நீங்க கவர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களோ இல்லை உங்களோட பேரண்ட்ஸோ இல்லை உங்க சுத்தி இருக்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க வந்து 70 வயசை தாண்டினவங்களா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஸ்கீமை பத்தி அவங்களுக்கு தெரியப்படுத்தி இதுல என்ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க பகுதிகளில் என்னென்ன ஹாஸ்பிட்டல்லாம் இதுல வந்து அவைலபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் பத்தி பெருசா சிரமப்படாம ரொம்ப சுலபமா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஒரு ஸ்கீம்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா அதை யூஸ் பண்ணிக்கோங்க.